அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? இது நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி, சார் இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் எந்த மாதிரி பலன் சார், அதை நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரிங்க சார் நம்ம போடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆறாம் இடம் வந்து சார் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய பாவம், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வருமானத்தை குறிக்கும், சரிங்களா? அதே மாதிரி பதவி, உத்தியோகம், விபத்து, உணவு, குடல், கோபம், எதிரி, வாடகை, வரவுக்கு மேல் செலவு, இதெல்லாமே குறிக்கும்னு வச்சுக்கோங்க. சிம்பிளா ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கும்போது சார் நல்லா கவனிங்க, ஒரு சுபகிரகம் ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டை வளர்க்கவே செய்யும். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கடன் இருக்கும், நோய் இருக்கும், கரெக்டா அந்த அளவுகோல் பார்த்து சாப்பிட மாட்டாங்க, டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க, சரிங்களா? மனைவியோடைய பேச்சுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம அனுபவ ரீதியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அது கரெக்டாக தான் இருக்கு, சரிங்களா? இந்த ஆறாம் இடத்துல பொதுவாக சுக்கிரன் இருந்தா இந்த சர்க்கரை வியாதி அதெல்லாம் வரும்னு சொல்றாங்க சார். நல்லா கவனிங்க, சுக்கிரன் மட்டும் இதுக்கு காரகிரகம் கிடையாது, ஓகேங்களா? குரு பகவானும் இதுக்கு காரகிரகம். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அது சீக்கிரமா அந்த வேலை வந்து நடக்குது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் மட்டும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுகர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதில் வருவது இல்லை. லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப அதை நம்ம வந்து முடிவு பண்றோம். சரி, இந்த ஆறாம் அதிபதி 12 லக்னங்களுக்கும் எங்க இருந்தால் என்ன பலன் பார்த்துருவோம். சரி, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்திலேருந்து ஆரம்பிப்போம். நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு லக்னத்திலேருந்து எடுப்போம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலும் நினைக்கிறேன் அந்த வீடியோ பேசியிருக்கோம். அதுல வந்து சிம்மத்திலேருந்து ஆரம்பிச்சேன். இப்போ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேருந்து ஆரம்பிக்கிறேன். பாருங்க, ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு அவரே லக்னாதிபதி ஆகி ஆறாம் இடத்துல போய் அமர்றார். நல்லா கவனிங்க, ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வந்தா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாம் நம்மளை தேடி வரும்னு அர்த்தம். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா நம்ம அதை தேடி போயிடுவோம்னு அர்த்தம். அப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்குறது பிடிக்கும், கடன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த உணவு சாப்பிடாதீங்க, இது உடம்புக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்னா தோசங்கண்டு அதை சாப்பிடுவாங்க. யாருங்க? இந்த ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்தோட இருக்கிறவங்க, சரிங்களா? வயிறு சார்ந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க.
சரிங்களா? மனைவியால் ஆதாயம் உண்டு, பெண் குழந்தைகளால் ஆதாயம் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன் திரவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க பணம் சேர்ப்பாங்க. தண்ணீர், ஆசிட்டு, இந்த மாதிரி சார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் வர சார், குடிக்கக்கூடிய திரவங்கள் பூரா சுக்கிரன், சந்திரனும் சுக்கிரனும். அதுல சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடம்பரமான பொருட்கள் வீட்டில் வாங்கி வச்சிருப்பாங்க. பெரிய டிவி வச்சிருப்பாங்க, சோபா செட்டு வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, கார்ல அடிக்கடி போவாங்க, ஒரு வாகனத்துக்கு 2 வாகனம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே நீங்க ரெண்டாவது லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு எடுத்துக்கங்க. மிதுன லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சுக்கிரன்ங்கிற போது பாத்தீங்கன்னா அவர் விருச்சிக வீட்டுல இருப்பார். இங்கே மனைவியால் செலவையும் தருவார், வரவையும் தருவார்னு அர்த்தம். சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்காது. சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல விருச்சிகத்துல உட்காந்துருக்கு இந்த மிதுன லக்னத்துக்கு. அவர் வந்து 5ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை இருக்கும். சரிங்களா? குழந்தைங்க வந்து எப்படி இது பண்றாங்க அப்படின்னு. ஒரு சில பேருக்கு குழந்தை வந்து குழந்தைகள் சார்ந்த கவலைன்னா குழந்தை சார்ந்த பிரச்சனை, இதுக்குள்ளார நிறைய விஷயம் இருக்கு. அதை நம்ம விரிவா இங்க பேச வேண்டாம். குழந்தைகள் சார்ந்த பிரச்சனையும் குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலையும் இங்கே வந்து அந்த கிரகங்கள் கொடுத்துருது. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரே விரையாதிபதியாகவும் வருவார். அப்போ குழந்தைங்களால விரயத்துக்கு வந்து சந்திப்பார். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துல இதுல வந்து குழந்தைங்களுக்காக கடன் வாங்குவார். நல்லா கவனிங்க, குழந்தைங்களுக்காக, குலதெய்வத்துக்காக, பூர்வ புண்ணிய இடத்துக்காக, வாகனத்துக்காக, ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம மனசுல தோணக்கூடிய ஆசைக்காக கடன் வாங்குவார் அப்படின்னு அர்த்தம். மிதுன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கும்போது. ஓகேங்களா? சரி, இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நன்மையெல்லாம் கிடையாதா அப்படின்னா சார் கட்டாயம் நன்மை உண்டு சார். சார் இதுல ஒரு உதாரணம் சொல்றேன் சார். எல்லாத்துக்குமே இதுல நம்ம உதாரணம் இப்போ என்கிட்ட நினைவுக்கு இல்லை சார். ஒரு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி கேட்டார். ஒரு வருஷம் இருக்கும் சார். மிதுன லக்னத்துக்கு அவர் சுக்கிரன் போயிட்டு எங்க இருக்கிறாருன்னா விருச்சிகத்துல இருக்கிறார். அந்த விருச்சிகத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, சார் நான் அந்த ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு, MLM, crypto currency, இந்த மாதிரி பங்கு சந்தை, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் ஜாதகத்தில் நல்லா கவனிங்க, விருச்சிகத்தில் சுக்கிரன். சார் நீங்கள் தாராளமாக செய்யுங்க, ஆனால் பெரிய அளவில் செய்யாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் உண்டுன்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் செஞ்சார், ப்ராஃபிட் வந்துச்சு. இந்த யோகத்தையும் இந்த மிதுன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் தந்திருக்கு, தருகிறதுன்னு சொல்ல தந்துருச்சு. சரி, கடக லக்னம், கடக லக்னத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு தனுசு வீடு. இந்த வீட்டில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்க சமமான ஒரு அமைப்பு தான் சார். சுக்கிரனுக்கு பகையான வீடுகளே எந்த வீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகமும் சிம்மம் தான். இங்க அவர் சமமான ஒரு அமைப்புல இருப்பார், குருவுடைய வீட்டுல இருப்பார். சரிங்களா? கடன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். அதே நேரத்துல பெண் குழந்தைங்களால் ஒரு பிரச்சனையும் ஒரு கோளாறுகளும் ஒரு அவமானம் அல்லது சிறு விபத்துகள், பெண் குழந்தைங்களுக்கு வந்து வயிறு சார்ந்த பிரச்சனை, இதெல்லாமே கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துருது. சரிங்களா? ஆனால் இருந்த போதிலும் நல்ல தூக்கத்தை தருவார் சார். நல்ல சார், 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே இந்த எந்த லக்னமாக இருந்தாலும் சரி 12ஆம் இடத்தோட ஒரு தொடர்புல இருப்பார். அயன சயன போகம் அது ரொம்ப நல்லா இருக்கும். தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு இப்போ அவர் நட்பு வீட்டில் இருக்கும்போது 12ஆம் இடத்தை நல்ல நிலைமையில பார்ப்பாரு, ஓகே, நல்ல தாம்பத்தியம் தருவார். ஒரு பகை சமம் இந்த வீட்டில் இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி தான் தருவார். அதை நம்ம வந்து நம்மளே கெஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ கடக லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது வந்து பரவாயில்ல. அவர் வந்து அந்த லக்னத்துக்கு வந்து 11ஆம் அதிபதியும் பிளஸ் 4ஆம் அதிபதியும் இருந்தாலும் இந்த 4ஆம் இடத்தின் வாயிலாகவும் 11ஆம் இடத்தின் வாயிலாகவும் ஓரளவுக்கு அனுசரணையான பலனை கட்டாயம் கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அவரே சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல வராருன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா மகரம். அருமையான யோக பலன் சார். நீங்க பெரும்பாலும் பாருங்க, இந்த சிம்ம லக்னத்துல 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க அரசு பணியில இருப்பாங்க, ஓட்டுநர் நடத்துனர் இந்த வேலையில கட்டாயம் இருப்பாங்க. அம்மாவால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும், வாடகை வருமானம் உண்டு, படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். நல்ல அமைப்பு, நல்ல மனைவி, மனைவியால் ஆதாயம், ஓகேங்களா, வாகனம், ஃபர்னிச்சர் ஐட்டம், ஆடம்பர பொருள், இதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக கொடுப்பார். கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு கும்பம். அப்போ கும்பத்துல சுக்கிரன் இருக்கும்போது என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கேயும் அவருக்கு அது பிடிச்ச வீடு தான். ஓகேங்களா? நட்பு வீடு, அதிநட்பு வீடு அப்படிங்கிற அமைப்புல இங்கேயும் பார்த்தீங்கன்னா விமானத்தில் வேலை பார்க்கறது, ரயில்வேல வேலை பார்க்கறது, ஒரு உயர்ந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சி வேலை பார்க்கறது, அதிகம் டிராவலிங் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, கோயில் குளம் போய் நம்ம சுத்தக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். வாகன வசதியை நல்லா தருவார் சார். நல்லா கவனிங்க, இந்த சுக்கிரன் 20 வயசுக்குள்ளார கண்டிப்பாக வரக்கூடாது. எந்த லக்னமா இருந்தாலும் சரி, 20 வயசுக்கு மேலதான் அந்த சுக்கிரனுடைய தசை வரணும். அதுக்கு திருமணத்திற்கு பிறகுதான் சுக்கிரனுடைய தசை வரணும். அந்த திருமண காலகட்டத்தில் சுக்கிரனுடைய தசை வந்தாதான் நான் சொல்ற யோகா அமைப்பு எல்லாமே கட்டாயம் உண்டு அப்படின்னு அர்த்தம். சரி, நல்லா கவனிங்க, இவங்க யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. இந்த கும்பத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க கடன் வாங்கி கொடுத்தாங்கன்னா பிரச்சனைகள் சிக்கிக்குவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வீட்டில் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோக பலனை கட்டாயம் தருவார். சரி, அப்படியே நீங்க துலாம் லக்கணத்துக்கு வந்துருங்க. துலாம் லக்னத்துக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்துல போய் உச்சம் அடைகிறார். நல்லா கவனிங்க, லக்னாதிபதியே 6ஆம் இடத்துல. இவங்களுக்கு நீங்க என்னதான் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அந்த நல்ல விஷயங்களை நோக்கி ஓடுறதை இவங்க பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு அதிகம் தேவைப்படாது. அந்த அளவு இவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணீங்கன்னா அந்த அட்வைஸ் சேர்த்துக்க மாட்டாங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? வேலையில ரொம்ப குறியா இருப்பாங்க, வாகனத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்பாங்க, மனைவி மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க. மனைவியால் உங்களுக்கு சொத்து கிடைக்கும், மனைவியால் வருமானம் கிடைக்கும். ஓகேங்களா? வாகனத்தால் இவங்களுக்கு அங்கீகாரம் இருக்கும். ஒரு துலாம் லக்னம் சார், 6ஆம் இடத்துல சுக்கிரன் வச்சோம், அவருக்கு கிட்டத்தட்ட 2-3 பஸ் ஓடுது. இங்கே தான் நம்ம சேலத்துல தான் அவர் இருக்கிறார். ஓகேங்களா? இது நல்ல ஒரு யோகா அமைப்பு தான். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியோட இன்னொரு வீட்லேயே போய் அவர் உட்காந்து ஆட்சி, அதாவது உட்காந்துருக்கிறார் ஆட்சி பெறல. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு அவர் வந்து போய் இங்கே உட்காந்துருக்கிறார் மேசத்துல 6ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் இவங்க அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி கட்டி வாடகை விட்டுட்டு இருக்காங்க சார் ஒருத்தர். இது என் ஊர்லேயே இருக்குது சார். இது அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறாங்க, வாடகை விடுறாங்க, நல்ல வருமானம், வாடகை வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 10-12 குடியிருப்பு பேருக்கு வந்து இது பண்ணுறாங்க. ஒரு வீட்டு வாடகையாலேயே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை மாதம் மாதம் வந்துட்டு இருக்கு. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது வாடகை வருமானத்தால் கட்டாய யோகத்தை தராங்க. அவங்க மனைவியால் ஆதாயத்தை தராங்க, மருமகளால் ஆதாயத்தை அடைகிறாங்க, அக்காவால் ஆதாயம் உண்டு, அக்கா அத்தை இவங்களால மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை தராங்க. ரோடுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு சொத்து அமையுது, எல்லாமே நல்லபடியாக இருக்குது சார். ஓகேங்களா? 6ஆம் இடம் நம்ம தவறான கண்ணோட்டத்திலே பார்க்குறோம். ஆனால் 6ஆம் இடத்துல வாடகை வருமானத்தை கண்டிப்பாக சுக்கிரன் தந்தே ஆவார். சரி, தனுசு லக்னம் 6ஆம் இடத்துல ஆட்சி அடைகிறார் சுக்கிரன் ரிஷபத்துல, நல்ல பலன் தான் சார், யோகமான பலன் தான். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலபலத்தால, வாகனத்தால, சரிங்களா, மனைவியால, மனைவி வழி உறவுகளால இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் தரார். அதே மாதிரி எப்போ போய் பணம் கேட்டாலும் பணம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவு பணம் இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பணத்தை பேஸ் பண்ணி ஒரு பேர் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து கட்டாயம் தனுசு லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்க தான் செய்கிறார். இவர் இந்த லக்னுக்கு 6ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி அந்த அமைப்பெல்லாம் கிடையாது. 6ஆம் இடத்தின் அதிபதி கண்டிப்பாக இங்க ஆட்சி அடைகிறது பரவாயில்ல. ஆனால் அதற்கு ஈக்குவலாக லக்னாதிபதியும் வலுப்பெற வேண்டும். நன்மை தான் சார், இங்கேயும் நல்ல பலன் தான். அப்படியே நீங்க மகர லக்னத்துக்கு வந்துருங்க. மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல அருமையான யோகம் சார். இப்போ முன்னாடி ஒரு ஜாதகத்தை சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு கல்வி நிறுவனங்கள் இவர் வச்சிருக்கிறாரு. மகர லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறவங்க ஒரு கல்வி நிறுவனம் வச்சிருக்கிறாரு, பல பிரான்ச்சஸ் வச்சிருக்கிறார். ஒரு பல பிரான்ச்சுன்னு சொல்ல முடியாது சார், ஒரு 6-7 பிரான்ச்சஸ் வச்சிருக்கிறார். ஓகேங்களா? அதன் மூலியமா அவருக்கு வந்து வருமானம் வருது, இரட்டை வழி வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே நேரத்துல இவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் பண்றாரு, அதன் மூலியமா இவருக்கு வந்து லாபம் இருக்கு. சரிங்களா? பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம் அந்த மாதிரி பொருள்களும் வச்சிருக்கிறாங்க, அது மூலியம் இவருக்கு வருமானம் இருக்கு. இதை சார்ந்த ஒரு விஷயம்னா நல்ல பிஸ்னஸ்க்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் அதாவது என்ன சொல்லுவாங்க, வசனகர்த்தா, ரைட்டரு, இந்த மாதிரி ஒரு திரைக்கதை அமைப்பாளர், இவங்க எல்லாருமே இந்த அமைப்புல கட்டாயம் இருக்காங்க. இதன் மூலம் இவங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்குது. கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகம். இங்கதான் சார் பிரச்சனை ஆரம்பிக்குது. அவர் கும்பலக்னத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல கடகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, யோகாதிபதியா இருந்தாலும் அவர் 6ஆம் இடத்துக்கு போய் உட்காரக்கூடிய அமைப்பு சரியில்லை, அவர் பகையான வீட்டுல உட்கார்றாரு. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்க தாம்பத்தியம் பிரச்சனை இருக்கு. இன்னொரு விஷயம் தாம்பத்திய பிரச்சனை இருக்கு. மனைவியோட அவ்வப்போது சண்டை பண்ணிட்டு நீயா நானா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனாலும் வண்டி ஓடும்.
சரிங்களா? ஒரு கருத்து ஒற்றுமையான ஒரு கணவன் மனைவியாக இவங்க இருப்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இதுலேயும் மற்ற யோகங்கள் வந்து சம்மந்தப்படும் போது அது மாற்றி நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, மீன லக்னம் ஆறாம் இடம். இந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து சிம்மத்துல இருப்பார் சுக்கிரன். இந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து சிம்மம். இந்த சிம்மத்துல சுக்கிரன் இருக்கும்போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அவங்களுடைய அந்தஸ்துல குறைபாடு வருது, கல்வியில குறைபாடு வருது. சரிங்களா? பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல குறைபாடு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு குடும்பத்துக்குமே பார்த்தீங்கன்னா பொண்ணு ஜாதகருடைய குடும்பத்துக்கும் மனைவியோட குடும்பத்துக்கும் ஒத்துப்போகாத ஒரு தன்மையும் இந்த இடத்துல இருக்கு. நான் தான் பெரியவன், யார் பெரியவன்ட்டு இந்த ஈகோ பிரச்சனை அதிகம் இந்த அமைப்புல இருக்கிறவங்கள்ட்ட இருக்கு. மீன லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு ஆவரேஜான பலன் தான் சார் செய்யறார். சரி, கடைசியாக மேச லக்னம். மேச லக்னத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கண்ணில நீசமா இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியத்தையும் ஒரு மனிதனுக்கு தேவையான வீடு, வாகனம், ஆடம்பரமான பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம், லக்ஸுரியான விஷயம், இதெல்லாம் கட்டாயமாக இந்த மேச லக்னத்துக்கு வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது கண்டிப்பாக தருவார். இங்க நீசம் வந்து ஒரு பெரிய பாதிப்புன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.